Welcome PTN cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே மிலிட்ரி ஆஃபீஸராக நடித்த திரைப்படங்கள் எத்தனை என்று தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு போலீஸ் கதாபாத்திரம் என்பது அதிக திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். மிலிட்ரி கதாபாத்திரம் என்பது ஒரு சில படங்களை மட்டும்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். எந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் நடிக்கக்கூடிய ஒரு மனிதர் யார் என்றால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுவும் அரசாங்க அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரி, இந்த மாதிரி பல இது நடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த். அவர் நடித்த மிலிட்ரி ஆஃபீஸர் திரைப்படங்களை வரிசையாக பார்க்கலாம். 1988ஆம் வருட வெளிவந்த செந்தூர பூவை இந்த திரைப்படத்தை இயக்கியவர் தேவராஜ். இந்த திரைப்படத்தில் இசை மனோஜ் கியான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிலிட்ரி ஆஃபீஸராக நடிச்சிருப்பார், ரிட்டையர்ட் ஆகி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் ராம்கி, நிரோஷா மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. மற்றபடி தமிழ் மொழிகளிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 275 நாள் ஓடி சில்வர் ஜூப்ளின் கொண்டாடியது. மற்ற மாற்று மொழிகளிலும் தெலுங்கு, கன்னடா போன்ற பல மொழிகளிலும் இந்த திரைப்படங்கள் 200 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிலிட்ரி ஆஃபீஸராக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு திரைப்படம் செந்தூர பூவை. அடுத்த திரைப்படம் சந்தன காற்றே 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மணிவண்ணன். இந்த திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கௌதமி, சரத்குமார் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் 100 நாள் கடந்து ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து ஒரு ஹிட்டை கொடுத்தது. இந்த இரண்டு திரைப்படங்களை தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிலிட்ரி ஆஃபீஸராக நடிச்சிருப்பார்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை.